அம்மா, மதியானம் சாப்பாட்டுக்கு நூடுல்ஸ் தானே வச்சிருக்க?
இல்லடா, சாயந்தரம் கிண்டி தரேன்.
நீ இப்படிதாம்மா செய்வ. நான் உன்கிட்ட நூடுல்ஸ் தானே கேட்டேன்.
அட சரிடா, சாயந்தரம் கிண்டி தரேன். இப்போ இதை சாப்பிட்டுக்க, உனக்கு பிடிச்ச கறி தான் வச்சிருக்கேன்.
சரி கொண்டா, நீ கொடுக்கறதானே நான் திங்கணும். நான் போயிட்டு வரேன்.
ஐயோ பிள்ளை கோவமா போறேன்.
அப்பப்பப்பா, ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர முன்ன எவ்வளவு வேலை.
வாயா வாயா, உனைதாயா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன அதிசயமா இருக்கு?
அது வேற ஒன்றும் இல்லையா, பிள்ளை நூடுல்ஸ் கேட்டியான், கிண்டி கொடுக்கல, வேலை இருந்துச்சுன்னு கோச்சிட்டு போயிட்டாயா. இந்தா இந்த டிஃபனில் நூடுல்ஸ் வச்சிருக்கேன், கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்துட்டு வா. மதியானத்துக்கும் கறி குழம்பு தான் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இதையும் கொண்டு போய் கொடு, சாப்பிட்டுக்குவேன்.
அதான் மத்தியானம் கொடுத்துருக்கீல, அப்புறம் என்ன?
யோ சொல்றத செய்யா, போய் சீக்கிரம் போய் குடியா.
ஆ, கொண்டு போறதே பெருசு, இதுல சீக்கிரம் போவான். நடந்து போவேனா?
சரி சரி போயா சீக்கிரம்.
இந்த நூடுல்ஸை நம்ம கண்டனாலும் காமிச்சிருக்காளா, மகனுக்கு நான் வேமா கிண்டி குடு குடு குடுங்கிறான். ச்சே, கொஞ்சம் கூட நமக்கு மரியாதையே இல்லை இந்த வீட்டில். என்ன சுபு, பகல்ல என்கிட்ட வந்திருக்கா? ஆமா கிடக்காரே, இப்படியே வந்தேன். சரி அப்படியே உன்னைய பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். கையில் என்ன சுபு டிப்பனு? அதுவா நூடுல்ஸ் கிடக்காரே. பரவாயில்லையா சுபு, உங்க வீட்டில் நூடுல்ஸ்லாம் கிண்டி பார்சல் கொடுக்குறாங்க, கிழிக்கிறாங்க. ஏயா நீ வேற வயித்தெரிச்சல் கிளப்புற? இது என் மகனுக்கு. என் மகன் நூடுல்ஸ் கேட்டானா, அதை என் பொண்டாட்டி கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்து விட சொன்னான். சரி சுப்பு, கொண்டு போய் கொடுக்க போறியா? இல்லை கிடக்காரே. ஐயா சுப்பு, அப்புறம் புள்ள பட்னியாக கிடப்பான்ல. அதெல்லாம் மதியானத்துக்கு கறி குழம்பு கொண்டு போயிருக்கான். இதுவும் கேட்டு அடம் பிடிச்சானா உடனே கிண்டி கொண்டு போய் கொடுங்கிறான். அதெல்லாம் சாயந்தரம் வந்து சாப்பிட்டுக்குவேன். ஒரு தட்டு கொண்டா, நான் அந்த நூடுல்ஸை சாப்பிட்றேன். என்ன சுப்பு? அட போ கிடக்காரே, தட்டை எடுத்துட்டு வா. நூடுல்ஸ் நல்லா வாசமா இருக்கு, எவ்வளோ டேஸ்டா இருக்கு. பா, நல்லா கிண்டியிருக்கா. மகனுக்குன்னு 2 முட்டை போட்டிருப்பா போல, முட்டை நிறையா தெரியுது.
வந்துட்டியாடா? ஏண்டா இன்னும் கோவமா இருக்க?
நீ என்கிட்ட பேசாதம்மா. நூடுல்ஸ் கேட்டேன்ல, நீ கிண்டி கொடுத்தியா?
காலையிலே நூடுல்ஸ் கிண்டி அப்பாட்ட கொடுத்து விட்டேன், ஸ்கூல்ல கொண்டு போய் கொடுன்னு. கொடுக்கலையா?
எங்க வந்து சப்பா, பொய் சொல்லாதம்மா. ஐயய்ய, ஆய் மகனும் மீட்டிங் போட்டாங்களே.
யோ, உன்னைய கொண்டு போய் ஸ்கூல்ல நூடுல்ஸை கொடுத்துட்டு வானேன்ல, கொடுத்தியா இல்லையாயா?
சுந்தரி, நூடுல்ஸு கீழே கொட்டி போச்சு சுந்தரி.
என்னது கொட்டி போச்சா? சரி, டிப்பன் எங்க?
டிப்பனை நம்ம கடைக்கார்ட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன், அப்புறமேல் போய் வாங்கிட்டு வரேன்.
என்னயா இப்படி பண்ணிட்ட? ஒரு நூடுல்ஸை கூடவா சூதானமா கொண்டு போக முடியாது? அவன் வேற இங்க கோச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான். சரி, உம்முனே உக்காந்துருக்காத, அப்புறமேல் கிண்டி தரேன்.
சுப்பு, ஐயய்ய, இந்த ஆள் எதுக்கு இங்கே வந்து தெரியலையே. ஏ சுப்பு, மதியானம் நூடுல்ஸ் உட்காந்து கட்டு கட்டுன்னு கட்டினேன், டிப்பன் எடுத்துட்டு வரணும்னு தெரிய வேணாம். இதுல குறை வேற, நூடுல்ஸ் நல்லா இல்லைன்னு.
ம்.
இந்தா சுப்பு டிப்பனு, அப்படியே கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஐயய்ய, இதுல ஒரு ஆளையே நம்மளால தாங்க முடியாது, இதுல ரெண்டு பேரும் வேற சேர்ந்து முறைக்கிறாங்களே.
யோ, என்னயா நூடுல்ஸ் கொட்டி போச்சுன்ன?
சுந்தரி, கொண்டு போய்கிட்டு இருந்தேன், நல்லா வாசனையா இருந்துச்சு. சரி திறந்து பார்க்கலான்னு திறந்தேன், நாக்கு ஊறிச்சு, சாப்பிட்டுட்டேன். இப்போ அதுல என்ன தப்பா போச்சு?
சீ, வாய முடியா, நீ எல்லாம் ஒரு மனுஷன்னு. பச்சை பயலுக்கு கிண்டி கொடுத்தத இப்படி சாப்பிட்ருக்க?
அப்பா, உன்னைய மாதிரி ஒரு அப்பாவை நான் பார்த்ததே இல்லை. ச்சே. ஏய், என்னடா ரெண்டு பேரும் ஓவரா பேசுறீங்க? காலையில நீ என்னடா சாப்பிட்டு போன? கறி குழம்பு, சில்லி, தோசை எல்லாம் சாப்பிட்டு போனியா இல்லையாடா? எனக்கு வெறும் பழைய சோற பழைய சோற போட்டு உங்க ஆத்தா உனக்கே எல்லாத்தையும் கொடுக்குறா. நீ நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற பாரு, நான் எப்படி இருக்கேன்னு.
அட பாவி மனுஷா, பெத்த பிள்ளையவா கண்ணு வைக்கிற? இரு, நல்ல நாலு அடி போட்டாதான் நீ அடங்குவ.
ஆமாம்மா, நல்லா கட்டி வச்சு அடிக்கலாம், இருமா. விடுங்க விடுங்க என்னைய, முதல்ல ரெண்டு பேரும் விடுங்க. குத்துமா, நல்லா அடிமா அடிமா.
பச்சை பையில கிண்டி கொடுத்ததையா சாப்பிட்ற? வாங்கு, நல்லா வாங்கு.
ஒரு 10 ரூபா நூடுல்ஸை சாப்பிட்டதுக்கு ஆத்தாள் மகனு சேர்ந்து என்னை அடிச்சிங்கல்ல, உங்களை பார்த்துக்கிறேன்.
யோ போயா, வாடா, உனக்கு நான் நூடுல்ஸ் கிண்டி தரேன், சாப்பிடு.
ஐ ஜாலி, சரிம்மா.
இங்கே பாரியா, இன்னொரு தடவை இப்படி பண்ணிக்கிட்டு இருந்த அடிச்சு கை காலெல்லாம் முறிச்சு போடுவேன், முறிச்சு.
பாருங்க மக்களே, ஒரு 10 ரூபா நூடுல்ஸை சாப்பிட்டேனா அதுக்கு என்ன ஆட்டம் ஆடிட்டு போறாங்க. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன். இந்த கடைக்காரன் வந்து பெரிய வேலையா பார்த்து விட்டு போயிட்டான். நம்மள அடி நொறுக்கிட்டாங்க நொறுக்கி.